5/1/25 அன்று புது வருஷத்தில் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பவைகள் என்கிற தலைப்பில் சாது we Antony Joel Subu ஐயா அவர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். அப்போது அவர் சொன்னதை பாருங்கள்.
உங்களெல்லாம் வயசுல பெரிய தாஸ் பாஸ்டர் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வரல, அவர் வேற சொல்லிட்டு மன்னிப்பு கொடுத்திருக்காரு. மன்னிப்பு.
இப்படி சொன்னார்கள். அப்படியானால் தாஸ் பாஸ்டர் யாரிடமோ மன்னிப்பு கேட்டதாக ஜோயல் ஐயாவிடம் சொல்லி இருக்கிறார்கள். தாஸ் பாஸ்டர் யாரிடம் மன்னிப்பு கேட்டார் என்பது தெரியாது. அந்த ஆளிடம் போய் தாஸ் பாஸ்டர் மன்னிப்பு கேட்டாரே, அப்படியானால் தாஸ் பாஸ்டர் மதரை குறை சொல்லி பொதுக்கூட்டத்தில் பேசினதால் அல்லவா மதர் போனார்கள்? மதரிடம் ஏன் மன்னிப்பு கேட்கவில்லை? மதரிடம் தாஸ் பாஸ்டர் ஏன் மன்னிப்பு கேட்கவில்லை? தாஸ் பாஸ்டர் ஒரு குற்றமும் செய்யாதவரா? தானும் குற்றவாளியாக இருந்து கொண்டு தானே சந்தர்ப்பம் வரும்போது சொல்லுவேன் என்று சவால் விட்டு ஊழியத்தை தீர்த்து கட்டினார். மதர் போன பிறகும் சபையில் என்னென்ன நடந்தது என்று அறிந்தும் அதையும் கண்டுகொள்ளாமல் விசாரிக்காமல் தன்னை பெரிய இவன் என்று காட்டினதால் அல்லவா நானும் இன்று இந்த நிலைக்கு ஆளானேன். இதற்கு என்னிடம் மன்னிப்பு கேட்டாரா? இல்லையே. என்னிடம் தாஸ் பாஸ்டர் மன்னிப்பு கேட்டிருந்தால் என் மனதில் இருக்கும் பாரங்கள் காரியங்கள் நான் சொன்னவைகள் உண்மைதானா என்று ஒத்துக்கொண்டால் மன்னிப்பு கொடுத்திருப்பேனே. நானும் வீடியோக்களை எல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு மலவிளையில் கூட்டத்திற்கு வந்திருப்பேனே. மலவிளையில் உள்ள ஊழியர்கள் எல்லாரும் தங்கள் குற்றங்களை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்டார்கள், இன்னும் மன்னிப்பு கேட்பார்கள், அவர்களிடம் உண்மையை பேசலாம் என்று தைரியமாக நானும் கூறுவேனே. மன்னிப்பு கேட்க வேண்டிய எங்களிடம் மன்னிப்பு கேட்காமல் யாரிடமோ மன்னிப்பு கேட்டது அந்த ஆள் தாஸ் பாஸ்டரை தெய்வம் போல நினைக்கும் என்ற சுவர் போன்ற ஆளாக இருக்கும். இல்லை என்றால் மன்னிப்பு கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களிடத்தில் போய் மன்னிப்பு கேளும் என்று அந்த ஆள் சொல்லி இருப்பார். இந்த கண்கட்டு வித்தை நாடகம் காட்டி ஒன்றும் பரலோகராஜ்யம் போக முடியாது. வெளியில் இறங்கி போய் மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஜெப வீட்டிற்கு வர சொல்லணும். இல்லை என்றால் இந்த மன்னிப்பு நாடகம் செல்லுபடியாகாது. இந்த கள்ள மன்னிப்பில் பரலோகராஜ்யம் போக முடியாது. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.